இருபதுலயே தமிழ் திரையுலகம் தான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்களாம் Wagah பட நாயகி ranya rao. கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க ranya rao. கல்லூரியில படிக்கும் போதே மாடலிங்லாம் செஞ்சுட்டு வந்த அவங்களுக்கு கிச்சா சுதீப்போட படத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதுக்கப்புறம் அவங்க vikram prabhuவோட Wagah படத்துல நாயகியா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில அவங்க தமிழ் திரையுலகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. Wagah படத்துல நான் நல்லா நடிச்சிருக்கிறதா பாராட்டுகள்லாம் வந்து குவியுது. நடிப்புக்கு ஸ்கோப் இருக்க கதாபாத்திரம் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னும், கோலிவுட்ல என்னோட பயணம் சிறப்பா துவங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ் திரையுலகத்துல தான் சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னும், கோலிவுட்ல சிறந்த படங்கள்லாம் தயாரிக்கப்படுது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நான் மும்பையில இருக்கேன், எனக்கு தமிழ் படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கு காரணம் இங்கதான் நான் சிறந்த படங்கள் எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு பிடிச்ச இயக்குனர் அப்படின்னாக்கா அது மணிரத்னம் சார் தான். நான் ரெண்டு தமிழ் படங்களை பார்த்திருக்கேன். மணிரத்னம் திரையில காதலை வெளிப்படுத்துற விதம் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னும், எனக்கு காதல் படங்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க.